வேலும் மயிலும் சேவலும் துணை. என்னை ஆதரித்தருள் பரம ரகசிய சக்தி என்னை நம்பினாரை ஆதரியாது விடுமோ ஐயம் வேண்டாம் என்று கலியுக மக்களுக்காக முருகப்பெருமானிடம் முறையிட்டு வேண்டிய பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் அருளிச் செய்த போற்றி விண்ணப்பம். ஐயனே அரசே போற்றி அருமறை பொருளே போற்றி துய்யனே துணையே போற்றி தூமணித் திரளே போற்றி மெய்யருள் விளைவே போற்றி வெற்றிவேல் ஏந்து பூவன் கையனே போற்றி எங்கள் கடவுளே போற்றி போற்றி. போற்று விண்ணவர்கோன் போற்றி புரிதவத் தொண்டர்க்கின்பம் ஆற்றுநல் அழகன் போற்றி ஆடும் அம்பரியோன் போற்றி நீற்றினை புனைந்த மேனி நிலவருட்குன்றம் போற்றி சீற்றம் எம் மேற்கோளாவோர் சிவசுப்பிரமணியம் போற்றி. மணியணி மால்விரிஞ்சன் மற்றுள கணங்கள் யாவும் பணிய நின்றவனே போற்றி பரமனே போற்றி அன்பர் அணியடி அலரே போற்றி ஆக்கினன்களித்து மாய்க்கும் குணம் உடையத்தா போற்றி குமரவேள் போற்றி போற்றி. போற்றி வந்தாளும் உந்தன் பொன்னடிக் கமலம் போற்றி தேற்றுவார் உன்னை அல்லால் திக்கு வேறில்லை போற்றி. மாற்றரும் பிறவிக் காட்டை மடிக்கமெய் ஞானத்தீயை ஏற்றும் எக்குடையாய் போற்றி எங்குறை தவிர்ப்பாய் போற்றி. பாய் நதிக்கிடையோன் வாம பாகமே கொண்டான் தன்னை தாயென உவந்தாய் போற்றி தனிப்பரஞ்சுடரே போற்றி. வீயிலா புத்தேள் மாதை வேட்டு மற்றொருத்திக்கன்று நாயகனானாய் போற்றி நான் மறை முதல்வா போற்றி. முதலுமாய் நாப்பன் ஆகி முடிவுமாய் நின்றாய் போற்றி சததள பாதா போற்றி சகச்சிரநாமா போற்றி. மதிமுனை பரமனார்க்கு மதலையாய் குருவாய் தேவர் பதியென உளவேல் போற்றி பரஞ்சுடர் கண்ணா போற்றி பரஞ்சுடர் கண்ணா போற்றி. கண்ணுமாய் கருத்தும் ஆகி காண் எழில் எந்தை போற்றி விண்ணுமாய் மண்ணுமாகி விளங்கருள் தேவே போற்றி. பன்னவர் கருளத் தண்டபாணியா நின்றாய் போற்றி தன்னருள் கடலே போற்றி சதுர்முகர்க்கிறைவா போற்றி. இறைவனே போற்றி ஆதி எந்தையே போற்றி வேலுக்கு இறைவனே போற்றி நீப இனர் அணி சிவனே போற்றி.
மறைபுகழ் அரிய எங்கண் மாதவ மணியே போற்றி குறைவரு நிறைவே போற்றி குளிர் சிவக்கொழுந்தே போற்றி குளிர் சிவக்கொழுந்தே போற்றி. கொழுமயில் குளிர்மை போற்றி குக்குடக் கொடியாய் போற்றி குழுமிய சிவகணங்கள் கும்பிடும் கழலாய் போற்றி தொழுபவர் கருள்வோய் போற்றி சுந்தர போற்றி என்னை முழுதும் ஆள்பவனே போற்றி மோனநாயகனே போற்றி. நாயகமானார்க்கெல்லாம் நாயகமானாய் போற்றி தாயென வருவாய் போற்றி சண்முகத்தரசே போற்றி. தீயறிப் பெயரோர் கன்று தெய்வமும் குருவும் ஆன நீ என்னை கலந்தாள் போற்றி நித்தனே போற்றி போற்றி. நீ என்னை கலந்தாள் போற்றி நித்தனே போற்றி போற்றி நித்தனே போற்றி போற்றி.